ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுபான்மையினர் வந்து கடனுதவிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுபான்மை ச சமூகத்தை சார்ந்தவங்க வந்து கடனுதவி பெற விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு தமிழ்நாடு அளவில் ஒரு அறிவிப்பாக இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஒவ்வொரு நாள் அறிவிப்பு கொடுத்துட்ருக்காங்க. அது தொடர்பான ஒரு அறிவிப்பு தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக சிறுபான்மையினர் சமூகத்திற்கு வந்து கடன் உதவி பெற வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக சிறுபான் சிறுபான்மையினர் வகுப்பினருக்கு வந்து தனிநபர் கடன் கொடுக்குறாங்க. சுய உதவி குழுக்களுக்கான சிறு தொழில் கடன் கொடுக்குறாங்க. கைவினை கலைஞர்களுக்கான கடன் கொடுக்குறாங்க. கல் அதே போல் கல்வி கடன் ஆகிய திட்டங்களை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது போன்ற கடன் மூலமான திட்டங்களை வந்து செயல்படுத்தப்பட்டு வந்து வருகிறது. இதுலேருந்து ரெண்டு வகையான திட்டங்கள் வந்து செயல்பாட்டில் இருக்குது. திட்டம் ஒன்றில் என்னான்னு பார்த்தீங்கன்னா, திட்டம் ஒன்றில் பயன்பெற பயன்பெற வேண்டும்னா குடும்ப ஆண்டு வருமானம் வந்து நகர்ப்புறமாக இருந்தால் ஒரு லட்சத்தி இருப இருபதாயிரத்துக்குள்ளே இருக்குன்னு, கிராமப்புறமாக இருந்தால் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்குள்ளே இருக்குன்னு. திட்டம் ரெண்டில் பயன்பெற குடும்ப ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கு குறையாமல் இருக்குன்னு. இதில் திட்டம் ஒன்றில் வந்து தனிநபர் கடன் வந்து ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி விகிதத்துலேயும் அதிகபட்சமாக வந்து இருபது லட்சம் வந்து தராங்க. திட்டம் ஒன்றில் தனிநபர் கடன் வந்து ஆறு சதவீத வட்டியில் அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு இருபது லட்சம். அதே போல் திட்டம் டூவில் ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்கு எட்டு சதவீத வட்டியில் வந்து பெண்களுக்கு ஆறு சதவீத வட்டியிலையும் வந்து அதிகபட்சமாக வந்து முப்பது லட்ச ரூபா வரையும் வந்து உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. கைவினை கலைஞர்களுக்கு வந்து ஆண்டுக்கு அஞ்சு சதவீத வட்டியிலும் பெண்களுக்கு வந்து நான்கு சதவீத வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக வந்து பத்து லட்ச ரூபா வரையும் கடன் வந்து உங்களுக்கு வழங்கப்படுது. சுய உதவி குழு கடனாக வந்து நபர் ஒருவருக்கு வந்து ஒரு லட்சம் ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் வந்து கடன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. திட்டம் டூவில் வந்து ஆண்களுக்கு பத்து சதவீத வட்டியிலும் பெண்களுக்கு எட்டு சதவீத வட்டியில் வந்து ஒருவருக்கு வந்து ஒன்றரை லட்சம் வரையும் வந்து கடன் வந்து கொடுக்குறாங்க. மேலும் வந்து சிறுபான்மை மாணவ மாணவிகள் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் இளங்கலை, முதுகலை, தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வி பயில்பவர்களுக்கு அதிகபட்சமாக திட்டம் ஒன்றில் இருபது இருபது லட்சம் வரையிலும் மூணு மூணு சதவீத வட்டி விகிதத்திலும், அதே போல் திட்டம் டூவில் வந்து மாணவர்களுக்கு வந்து எட்டு சதவீதத்தில் மாணவிகளுக்கு அஞ்சு சதவீத வட்டி விகிதத்தில் முப்பது லட்ச ரூபா வரையும் வந்து கல்வி கடனுதவியும் வந்து இந்த தமிழ்நாடு பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலமாக சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இதில் கிறிஸ்துவ, இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, பார்சி மற்றும் ஜெயின் சமூகத்தில் வந்து அவங்க சிறுபான்மை சமூகத்தினராக இருக்கிறதால அவங்க வந்து இதுக்கு வந்து இந்த கடன் விண்ணப்பங்களை பெற்று வந்து அதனை பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் வந்து சமர்ப்பித்து இந்த கடனை வந்து நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஆதார் அட்டை, income certificate, ration card, nativity certificate, அதே போல் கடன் பெறும் தொழில் குறித்த விவரம், திட்ட அறிக்கை, வாகனம் சம்பந்தமான கடனாக இருந்தால் ஓட்டுநர் உரிமம் போன்ற விவரங்களை வந்து ஆவணங்களாக வந்து கேட்டிருக்காங்க. கல்வி கடனுக்கு விண்ணப்பிக்கிறதா இருந்தால் பள்ளி மாற்று சான்றிதழ், உண்மை சான்றிதழ், கல்வி கட்டணங்கள் செலுத்திய ரசீது மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் ஆகிய ஆவணங்களையும் நகல்களையும் வந்து கேட்டிருக்காங்க. கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னா உங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இதற்கான கூடுதல் விவரங்களையும் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. உங்களுக்கு கடன் தேவைப்படுச்சுன்னா அவங்கள அணுகுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான கடனை வந்து அந்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலகத்தின் மூலமாக கொடுப்பாங்க. நன்றி.